வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் அருள்மிகு வல்வில் ராமன் திருக்கோவில். மூலவர் வல்வில் ராமன் சக்கரவர்த்தி திருமகன், தாயார் பொற்றாமரையம்மாள் ஹேமாம்புஜவள்ளி, தலவிருட்சம் புன்னை மரம், தீர்த்தம் ஜடாயு தீர்த்தம், புராணப் பெயர் பூதபுரி, ஊர் திருப்புள்ளம்பூதங்குடி, மாவட்டம் தஞ்சாவூர். தல வரலாறு. தசரத சக்கரவர்த்தியின் மகன் ராமபிரானாக அவதரித்தார். சீதா பிராட்டியுடன் திருமணம் முடிந்த பின்னர் ஒரு நாள் ராமபிரானுக்கு முடிசூட்ட முடிவாயிற்று. கைகேயி தசரத சக்கரவர்த்தியிடம் பெற்ற வரத்தால் ராமபிரான் கானகம் செல்லும்படியாக ஆயிற்று. அவருடன் சீதா பிராட்டியும் இளைய பெருமாளும் சென்றனர். பஞ்சவடி என்னும் இடத்தில் இவர்கள் மூவரும் தங்கியிருந்த குடிலில் இருந்து சீதா பிராட்டியை இலங்கை வேந்தன் ராவணன் கவர்ந்து சென்றான். அவ்வாறு கவர்ந்து செல்லும் வழியில் அவனுடன் தன்னுடைய இறக்கைகளை பயன்படுத்தி போரிட்டார் கழுகுகளின் அரசர் ஜடாயு. அப்பொழுது ஜடாயுவை ராவணன் வாளால் வெட்டினான். ஜடாயு அந்த இடத்திலேயே மயங்கி விழுந்தார். மயங்கிய நிலையிலும் ராமா ராமா என்று அவரது உதடுகள் முணங்கிய வண்ணம் இருந்தன. அப்போது சீதா பிராட்டியை தேடி ராமபிரானும் இளைய பெருமாளும் அவ்விடத்துக்கு வந்தனர். ராமா ராமா என்ற முனங்கல் சத்தம் கேட்டு சத்தம் வந்த திசையை நோக்கி சென்றனர் ராமபிரானும் இளைய பெருமாளும். கழுகரசனை அங்கு பார்த்தனர். ஜடாயு அவர்களிடம் சீதா பிராட்டியை ராவணன் கவர்ந்து தென் திசையில் சென்ற விஷயத்தையும் தான் எவ்வளவு போராடியும் பிராட்டியை மீட்க முடியவில்லை என்பதையும் கூறி வருத்தப்பட்டார். சற்று நேரத்துக்கெல்லாம் உயிர் துறந்தார் கழுகரசன். ராமபிரானுக்கு வருத்தம் மேலிட்டது. இருப்பினும் ஜடாயுவுக்கு ஈமக்கிரியைகளை செய்ய எண்ணினார். ஜடாயு ராமரின் தந்தை தசரத சக்கரவர்த்திக்கு உற்ற நண்பர். நட்பின்படி பார்த்தால் ராமபிரானுக்கு பெரிய தந்தை. பொதுவாக ஒருவருக்கு ஈமக்கிரியைகள் செய்யும் போது செய்பவரின் மனைவி உடன் இருக்க வேண்டும் என்பது விதி. இதை உணர்ந்த ராமபிரான் மானசீகமாக சீதாபிராட்டியை நினைத்தார். உடனே ராமபிரானுக்கு உதவி புரிய சீதாபிராட்டியின் மறு அம்சமாகிய பூமி பிராட்டி தோன்றினார். பூமி பிராட்டியுடன் இணைந்து ஜடாயுவுக்கு செய்ய வேண்டிய ஈமக்கிரியைகளை செய்து முடித்தார் ராமபிரான். இந்நிகழ்வை நினைவு கூறும் வகையில் இத்தலத்தில் கோவில் அமைக்கப்பட்டு உள்ளது.
பொதுவாக ராமர் கோயில்களில் ராமர் நின்ற கோலத்தில் காட்சி தருவார். ஆனால் இந்த வல்வில் ராமர் கோயில் ராமர் சயன கோலத்தில் காட்சி தருகிறார். இவர் கிழக்கு திசை நோக்கி புஜங்க சயன கோலத்தில் சோபன விமானத்தின் கீழ் சயனித்தவாறு பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். வைணவர்களை பொறுத்தவரை இரண்டு பூதபுரிகள் உண்டு. ஒன்று காஞ்சிபுரத்தில் ஸ்ரீ ராமானுஜர் அவதரித்த ஸ்ரீபெரும்புதூர். இதை ஆழ்வார்கள் சிறப்பித்தார்கள். மற்றொன்று தஞ்சை மாவட்டத்தில் இருக்கும் இந்த புள்ளம்பூங்குடி. இதை வைணவ ஆச்சாரியர்கள் சிறப்பித்தார்கள். நவகிரகங்களில் புதன் கிரகணத்துக்குரிய பரிகார கோவிலாக வல்வில் ராமர் கோயில் இருக்கிறது. திருமணத்தடை உள்ளவர்கள் இங்கு வந்து வழிபட திருமணத்தடை நீங்கும். வேலைகளில் இருப்பவர்களுக்கு தங்கள் பதவி உயர்வு கிடைக்க இக்கோயிலில் இருக்கும் நரசிம்மருக்கு திருமஞ்சனம் செய்து வழிபடுவதால் பதவி உத்தியோக உயர்வுகள் கிடைக்கப் பெறுவார்கள். திருமங்கையாழ்வார் இங்கு வந்தபோது இக்கோயிலில் வேறு ஏதோ தெய்வம் இருப்பதாக கருதி கவனிக்காமல் சென்றார். அப்போது பெரிய ஒளி தோன்றி அதிலிருந்து சங்கு சக்கரத்தராகிய ராமர் காட்சியளித்தார். இதை கண்ட திருமங்கை அறிய வேண்டியதை அறியாமல் சென்றேனே என 10 பாசுரம் பாடினார். தந்தை தசரதற்கு செய்ய வேண்டிய இறுதி காரியத்தை செய்ய முடியாவிட்டாலும் ஜடாயுவிற்கு செய்ததை நினைவுத்து மகிழ்ந்ததால் இத்தல ராமர் வல்வில் ராமர் என அழைக்கப்பெற்றார். கழுகரசனான ஜடாயு என்ற புள்ளுக்கு மோட்சம் அருளி ஈமக்கிரியை செய்த நிகழ்வை குறிக்கும் தலம் என்பதால் திருப்புள்ளபூதங்குடி என பெயர் பெற்றது. இத்தலத்தில் சோபன விமானத்தில் கீழ் ராமபிரான் சயன கோலத்தில் கிழக்கே திருமுகம் காட்டி அருள்பாலிக்கிறார். 5 நிலைகளுடன் கூடிய ராஜகோபுரம் நமக்கு இறைவனின் பரம், ஹிவ்யுகம், விபகம், அந்தர்யாமி, அச்சச என 5 நிலைகளை உணர்த்துவதற்கேற்ப தோன்றுகிறது. இத்தலத்தின் விபரம் விரிவாக பத்ம புராணம், பிரம்மாண்ட புராணம் இரண்டிலும் கூறப்படுகிறது. இக்ருத்ரராஜன் என்ற மன்னன் பெருமாளை நோக்கி கடும் தவம் செய்தான். இத்தல பெருமாளை தரிசித்தான். அதன் காரணமாகவே இத்தலத்தில் ஒரு தீர்த்தம் கிருத்ர தீர்த்தம் என பெயர் பெற்றது. வைகுண்ட ஏகாதசி உற்சவம் மிக சிறப்பாக கொண்டாடப்படும். சிறப்பு பூஜைகள், ஆராதனைகள், பெருமாள் புறப்பாடு.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.